வணக்கம் என் அன்பு உறவுகளே. ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவனிடம் திருடர்களை பற்றி ஒரு கட்டுரை எழுத சொல்லி டீச்சர் சொல்லியிருந்தார். அந்த மாணவன் எழுதிய கட்டுரையை உங்களுக்காக வாசிக்கிறேன், கேளுங்கள். நம்முடைய தேசத்தின் முதுகெலும்பே திருடர்கள்தான். நான் நகைச்சுவையாக சொல்லுகிறது போன்று தோன்றும், ஆனால் இதுதான் உண்மை. கல் கேமராக்கள், சாவிகள், பொட்டிகள், பூட்டுகள் அனைத்துமே திருடர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது. இதை செய்கிற அனைத்து தொழிலாளிகளும் இதனாலேயே பிழைக்கிறார்கள். திருடர்களுக்கு பயந்துதான் நம் வீட்டில் ஜன்னல்கள், கதவுகள் வைக்கின்றோம். இதை செய்கிறதன் மூலம், பொருத்துதலின் மூலம் பல பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்றன. திருடர்களுக்காகவே வீட்டை சுற்றி மதில் சுவர் கோட்டை கட்டுகின்றனர். இதனால் அங்கு வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கின்றன. சிசிடிவி கேமரா, மெட்டல் டிடெக்டர், இது மட்டுமல்ல சைபர் கிரைம் வேலை செய்கிறது. இதை தவிர police station, police patrol car, துப்பாக்கி, புல்லட்ஸ், நீதிமன்றங்கள், சிறைச்சாலைகள் மற்றும் அதை காக்கும் வழக்கறிஞர்கள் வாதாடுகின்றன. நீதிபதிகளுக்கும் திருடர்கள் இல்லாவிட்டால் வேலை இல்லை. சிறைச்சாலைகள் கட்டப்பட தேவையில்லை, காவலாளிகள் வைக்கப்பட தேவையில்லை. இது மட்டுமல்ல, செல்போன், கார், வாகனம் போன்ற பொருட்கள் திருடப்பட்டால் அதை திரும்பவும் வாங்குவதற்கும் விற்பதற்கும் தொழிலாளர்கள், வர்த்தகங்கள் இதனால் இயங்குகின்றன. ஒரு நாட்டின் பொருளாதாரம் உயரும். வர்த்தகத்தினால் நிறைய பொருட்கள், வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். திருடர்களின் கைவரிசையை அலசி ஆராய சில மீடியாக்களும் சில வர்த்தகங்களும் அவர்களை தேடி அலைகின்றனர். இந்த பையனுடைய கட்டுரையை படித்த பின்பு ஒரு வசனம் ஞாபகம் வந்தது. ஏசாயா நாற்பத்தி ஐந்து ஏழுல இவ்வாறு சொல்லுகிறார்: ஒளியை படைத்து இருளையும் உண்டாக்கினவன் நானே, சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குறவர் நானே, கர்த்தராகிய நானே இவை எல்லாத்தையும் செய்கிறவர். ஆமேன். எந்த நல்லது நடந்தாலும் எது தீமை நடந்தாலும் இந்த உலகத்தில் நடக்கிற அனைத்துக்குமே சர்வ வல்லவராகிய இயேசு கிறிஸ்து தான் காரணம். ஆமேன். என் அன்பு உறவுகளே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா.